ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
ரொம்ப நாளாயிருச்சு, கேப் ஆயிருச்சு.
ஆமா.
ஆமாம், நிறைய விஷயங்கள் பாருங்க உங்க கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டிருந்தாங்க. இந்த கேது வந்ததுலேருந்து ஒரே பிரச்சனையா இருக்குங்க, குழப்பமா இருக்கு, ஏதோ ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கு, நம்ம என்ன நினைச்சாலும் நடக்க மாட்டேங்குது, ஆப்போசிட்டா நடந்துருது, இது கேதுக்கு ஒரு வழி இல்லையா அப்படின்னு நம்ம நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 3 ராசிங்கய்யா, சிம்மம், தனுசு, மேஷம், மூணுமே நெருப்பு ராசி வேறு இருக்கு.
ம்.
ஸோ கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு விடிவு சொல்லுங்க அப்படிங்கிறது. நீங்க கேதுவை பத்தி ஃபர்ஸ்ட் உங்களோட புரிதல்ல கேதுனா யாருங்க?
இப்ப கேது, ராகு கேதுங்கிறதுல வந்து தான் ஒரு பாட்டு கேது இருக்கு.
ம்
இப்ப அந்த கேது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ராகு வந்து என்னன்னா பெருசா தூக்கி வச்சு கீழே விடுவார்.
ம் ஒரு ம்
கேது எடுத்த உடனே அடிதான்.
ம் ம் ம்
அதாவது என்னன்னா, இப்போ கேது ஒரு பெயர்ச்சி நடக்குது ஒருத்தவங்களுக்கு வந்து ராசிலையோ லக்கணத்திலையோ வருதுன்னா, அந்த கேது போகிறப்ப அவங்களுக்கு ஒரு 50 வருடம் அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு அவங்க பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. யாருக்கெல்லாம் வந்து அஷ்டம சனி முடிஞ்சவங்களை போய் கேளுங்க, அவங்க படாத பாடு பட்டு அதுக்கப்புறம் ஒரு புரிதல் வருது இல்லைங்களா?
ம் நம்ம
அதுக்கு முன்னாடி பக்கத்துல பார்த்துருப்பாங்க, ஃப்ரெண்டை பார்த்துருக்கலாம், அப்பாவை பார்த்துருக்கலாம், தாத்தா பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி பார்த்துருக்கலாமே தவிர தனக்கு ஏற்படும் போது வர்றதுதான் ஒரு பெரிய புரிதல் வருது.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி கேது வந்து என்னன்னா எல்லாத்தையும் சரி செய்யறது. இப்போ நீ ஒன்று பெருசாக பண்ணுறீங்களா, கேதுவுடைய காரகத்தை இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் அதை கட் பண்ணி உட்கார வைக்கணும். நீ இவ்வளோ தூரம் போனீங்கன்னா இது நடக்கும், இதை பண்ணினா இது நடக்கும். இதே ராகு என்ன பண்ணுவார், பொறைய இன்னும் மேலே போகும், இன்னும் மேலே போகணும், அங்கிருந்து கை விட்டுருவார். கேது ஆரம்பத்திலே கட் பண்ணிடும்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி புகழ், இப்போ ஒருத்தர் உச்சி பெரும் புகழ்ல இருக்காருன்னா கையை பிடிச்சி இழுத்து விட்ட மாதிரி ஆயிருதுங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பா. அதான் இப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு ராகு வந்து அதீத வளர்ச்சி, கேது வந்து என்னன்னா கட் பண்றது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
எல்லாமே கட் பண்றது. நீங்க நல்லா பிஸ்னஸ் போகுது, கட் பண்றது. ஃபினான்ஸ் வராது, ஃபினான்ஸ் வரலைன்னா டிப்ரெஷன் போகும், டிப்ரெஷன் ஆனே கரெக்டாக இருந்த டெசிஷன் எடுக்க முடியாது.
ம்
சிம்பிள், அவர் பண்ண ஒரே வேலை தொழிலை கட் பண்றது, ஜாப்பை கட் பண்றது. ஜாப்ல இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த இடத்துல ஏற்படக்கூடிய டிப்ரெஷன், அந்த டிப்ரெஷனால் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், அதனால வீட்டுக்குள்ள வரக்கூடிய சண்டைகள், ஃபினான்ஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு இன்டெப்தா போகக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ இன்னும் ஒரு சில விஷயம் புரிதல் நல்லா சொல்லணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், அவர் விஜய் அவருடைய விஷயங்களுக்கு நடந்தது.
ம் ம்
அவருக்கு இப்போ சுக்கிர திசை,
ம்
சுக்கிரன் கேது சேர்க்கை.
ம்
இப்போ சுக்கிரன் கேதுன்னா ஒரு இதுலேருந்து கட் பண்ணுறதுனா டப்புன்னு சினிமாலேருந்து விலகிறேங்கிறாரு. சினிமா ஃபீல்டுனாலே சுக்கிரன் ராகு தான் வரும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு அரசியல் பயணத்தில் ஒன்று பண்ணுறாங்க, அதுலேயும் கட் பண்ணி உட்கார வச்சிச்சு.
ஸோ அப்போ அந்த கேது அப்படிங்கிறது இப்போ ஒரு திசாபுத்தியில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் வந்தாலும் சரி, அந்த காலகட்டங்களை நம்மளே ஒரு இடத்துல கட் பண்ணும். அந்த கட் பண்ணுறதுனால வரக்கூடிய டிப்ரெஷனை நம்ம அனுபவிக்கணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சிம்மம், மேஷம், தனுசு.
தனுசு, மேசம்.
இப்போ அந்த ராசினாலே அங்கே சந்திரன் இருக்கும்.
ம்.
இப்போ சந்திரன் மனோகாரகன்.
ம்.
இப்போ அங்கே போகிறங்காட்டி முதல்ல டிப்ரெஷன் வரும்.
ம்.
நீங்கள் எதையும் அதிகமாக நினைக்கிறீங்களோ, எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதில் தான் கை வைக்கும்.
சந்தேகம் இதெல்லாம் வந்துருங்களா?
சந்தேகங்கிறது வந்து என்னன்னாங்க, குழப்பம்னு நம்ம சொல்லலாம்.
குழப்பம்.
இப்போ வந்து இந்த இடத்துல இது பண்றது சரியா இல்லையா, இல்லை இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையா,
ம். ஒரு ராங் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
நான் தனிமையா இருந்துக்கிறேன், எனக்கு யாரும் வேண்டாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான இப்போ நல்லா பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு உங்களுக்கு, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்று ஆரம்பிப்பீங்களா, இல்லை அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாம?
ம். பிரான்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், இல்லைன்னா பிரான்ச் பண்ணுவோம்.
அப்போ அந்த காலகட்டங்கள் யாராவது வர்றது, இந்த மாதிரி போடலாங்கிறது, அங்கே போட்டு அவன் கொடுக்காம இருக்கிறது, கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, இந்த மாதிரி இருக்கிறது.
ம். ஒரு டிப்ரெஷன்.
அப்போ திடீர்னு கொஞ்சம் நிம்மதிக்காக ஆன்மீகத்தை தேடி போகிறது, நண்பர்கள்ட்டிருந்து விலகி இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக நடந்துட்டு இருக்கும்.
ம். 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 அது சிம்மத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் அடிங்களாயா?
சிம்மத்துக்கு அடிஷ்னலாக அஷ்டம சனி வேற. அதனால அவங்க இந்த காலகட்டத்தில் செய்வதை ரொம்ப 1க்கு 100 தடவை, நார்மலாக ஒரு தடவை செக் பண்ணுறாங்கன்னா 100 தடவை பார்த்து பண்ணணும். ஷேர் மார்க்கெட் பக்கம் போயிடக்கூடாது.
ம்.
புது தொழில் இப்போ ஆரம்பிக்கக்கூடாது. பணம் இன்னொருத்தரை நம்பி கொடுக்கக்கூடாது. அது 50 பைசா வாட்டியாக இருந்தாலும் சரி, 5 ரூபா வாட்டியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கக்கூடாது. அந்த பணம் லாஸ் ஆயிரும். எந்த மாதிரி தொழில் பண்ணாலும் என்ன பண்ணாலும் இடுப்புக்கு கீழே காலுக்கு கீழே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். தெளிவான முடிவு எடுக்க முடியாது. அப்போ நம்ம ஒரு குருநாதர்கள் வச்சுக்கணும், இல்லை ஒரு ஜாதகத்தை ஒரு பிரசனமாக கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்து அதுக்கப்புறம் செயல்படுறது ரொம்ப நல்லதாக இருக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும். மேஷம், தனுசு இவங்களுக்கு வந்து நான் முதல்ல சொன்னது தான். இதில் மூணுலேயே அதிகமான பாதிப்பு அப்படின்னா சிம்மம் தான் நம்ம சொல்லணும். இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஸோ ஆன்மீகத்தில் நம்ம அதிகமாகவும் கடவுளை வழிபடுறது. இப்போ சிம்மத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா சிவன் வழிபடுறது, இதுலேருந்து கொஞ்சம் தாக்கம் குறையும்,
ஓ, தாக்கம் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
கருமையாகுங்க. ரெண்டாவது பற்றற்று இருங்க, அவ்வளோதான் சிம்பிள்.
ம்.
அந்த உங்களுடைய ராசி டிகிரி லக்கண டிகிரி தாண்டுற வரைக்கும் உங்களுக்கு எதுல ரொம்ப அதிகமாக பிடிக்குமோ அதை பற்றற்று இருங்க. கார் ரொம்ப பிடிக்குமா, காரை கொஞ்சம் அளவாக யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கிறது. வெளியில என்டர்டைன்மெண்ட்டு ட்ரிப்பு போக பிடிக்கும், இல்லை எனக்கு வந்து என் மனைவி பிடிக்கும், இந்த மாதிரி இருக்குன்னா அந்த காலகட்டங்கள் நீங்களே பற்றற்று இருந்தாலே போதும்.
ம். ம்.
ஓகே, இந்த காலகட்டங்கள் பற்றட்டுனா அதுக்காக பேசாமல் இருக்க சொல்ல, ஒரு அளவாக பேசிட்டு அளவாக வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது பெரிய அளவில் வராது. அப்புறம் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறது, இதை நான் முடிச்சிருவேன், இதை நான் பண்ணிடுவேன், நான் அடுத்து ப்ரொமோட் ஆயிடுவேன் ஜாப்ல, பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறனாலும் பிரேக் பண்ணும்.
ம். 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 ம்.
இது கூட சனியும் இருந்தால் இவ்வளவு தூரம் வருங்கிறத நம்பி ஏமாந்து இருக்கிற வழி ரொம்ப பெருசா இருக்கும்.
ஓ, சனி கூட இருந்தா ஓ
சனி பார்த்தால் வெறும் கேது வர்றது சனி கேதா வரும் பொழுது இது எனக்கு கிடைச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும், விரக்தியின் உச்சத்துக்கு போயிடும்.
விரக்தியின் உச்சத்துக்கு போயிடும்.
அது நடக்காதங்கிறத விட இது நடந்துரும் சொல்லி அதை வாழ்ந்துருவாங்க. அந்த வாழ்ந்துட்டு இருக்கிறத ஏமாற்றத்தை தாங்க முடியாத பெயின் தான் ரொம்ப இருக்கு. வெறும் கேது கூட நம்ம விஷயத்தை அறிவை ஞானத்தை கொடுத்துட்டு போகும்.
ம்.
சனிக்கேது ஏமாற்றத்தோட சேர்த்து கொடுத்துட்டு போகும்.
ம். ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ் ஐயா.
இப்போ தனுஷ் வந்து மெயினாக நம்ம என்னன்னா ஒரு 9ஆம் இதாக வந்து பார்க்குது.
ம்.
தனுஷுக்கும் சேம் நம்ம சொல்றது தான். இப்போ நான் என்ன சிம்மத்துக்கு சிவனை சொன்னோன்னா தனுஷுக்கு முருகர் கெட்டியாக நம்ம பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
அது வழிபடும் பொழுது இதோடைய தாக்கத்திலேருந்து நம்ம இது பண்ணலாம். தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ல இன்ட்யூஷன் சொல்றது எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம்.
தனுஷ் ராசிக்கு இப்போ லக்கணத்தை நோக்கியோ ராசியை நோக்கியோ கேது வரும்போது அவங்க சொல்ற இன்ட்யூஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும். பட் அதுபடி செய்ய முடியாது, குழப்பங்கள் ஏற்படும். நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்சால் விரதம் இருங்க, விரதமே இருக்க முடியலையா முருகர் வழிபடுங்க.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது இந்த நம்மளுக்கு வரக்கூடிய குழப்பங்கள், டிப்ரெஷன் இன்னொருத்தர்னால இப்போ பெரும்பாலும் இந்த தனுஷை பார்த்தீங்கன்னா நம்பி ஏமாந்து போனவங்க தான் இருப்பாங்க.
ம். ம்.
இதை அவன் பண்ணிடுவான்னு நினச்சா போச்சு, இவன் இதை கொடுத்துருவான்னு நினச்சா போச்சு, இந்த வீடு வாங்கலாம்னு நினச்சா கிடைக்கல, இந்த ஜாப் இது போயின்னு நினச்சா கிடைக்கல, இந்த மாதிரியே எப்போதாண்டா வாழ்க்கையில முன்னேறணுங்கிற ஒரு மன உளைச்சல்லையே போயிட்டு இருக்கிறத தனுஷ்.
அந்த ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்காமயே இருக்குது உங்களுக்கு.
அப்போ நம்ம என்னன்னா கொஞ்சம் ஆன்மீக ரீதியாக அதை கொஞ்சம் மூவ் பண்ணும் பொழுது இன்னும் நிறையா விஷயங்கள் தடுக்க முடியும் நெகட்டிவ்.
ஐயா அடுத்து மேஷம் ஐயா.
மேஷம் ஃபர்ஸ்ட் சிம்மம், செகண்டு தனுசு, மூணாவது தான் நான் வந்து மேஷம் சொல்லுவேன்.
மேஷம்.
பாதிப்பு ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி வேற இருக்கு, கொஞ்சம் ரொம்ப பயந்துக்கலாம் வேண்டியதில்லை.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, அங்க இருக்கிற கிரகத்தை பொறுத்து நம்ம இன்னும் பலன்கள் நம்ம சொல்லுவோம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம ஜென்ரலாக ராசிக்கு தான் பார்க்குறோம், கிரகத்துக்கு இருக்குன்னு பார்க்கும்பொழுது தெரியும்.
ம். ராசிக்கு பேசணும். ஆமாம் ஆமாம், பார்க்கலாம் பார்க்கலாங்க.
சேம் மனநிலைகளை பாதிக்கும்.
ம்.
பட் அவங்க வந்து அதை கேர் பண்ணிக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
மேஷம் வந்து கேர் பண்ணிக்க மாட்டாங்க.
வேறு.
ஹெட் பெயின், தலைவலி, சைனஸ் தொந்தரவு, சளி தொந்தரவு, காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரியான அஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிராவலிங் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
இது மட்டும் மேஷம் பார்த்துக்கிட்டாலே போதும். அவங்களுடைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, இவங்க சிவன் வழிபட்டாலும் ஓகே தான், முருகர் வழிபட்டாலும் ஓகே தான்.
ம். ம்.
அது அவங்களுடைய மனசுக்கு எது திருப்தியோ அதை வழிபடும்போது ரொம்ப ரொம்ப இன்னும் கம்மியாகும். பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம சிம்மத்துக்கு சிவன் உறுதியாக சொல்கிறோம், தனுஷுக்கு வந்து முருகர் சொல்கிறோம்.
ம்.
பட் மேஷத்துக்கு யாரை வேணால் கும்பிடலாம். அது அவங்களுடைய மனசுக்கு திருப்தி. ஒருத்தவங்க திருவண்ணாமலை போயிட்டு இருந்தால் எனக்கு நல்லா இருக்கு, திருவண்ணாமலை போயிட்டு, இல்லை எனக்கு முருகரை கும்பிட்டா நல்லா இருக்கும், முருகரை கும்பிடலாம்.
ம். ம். சரி. இப்போ வந்து கோச்சார ரீதியாக நம்ம பார்த்துட்டோம். இன்டெப்த்தாக சில கிரகங்கள் வந்து அந்த இடத்துல இருந்துச்சுன்னா எஃபெக்டிவாக எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் ஐயா. அப்படி இருக்கும்போது நம்ம கேது கூட சூரியன் இருந்தார் அப்படின்னா எந்த வித பலன்கள் இருக்கும் ஐயா?
அந்த 3 கட்டத்தில் சூரியன் இருக்கு.
ம். ம்.
தனுசு, மேஷம், சிம்மம் இந்த 3 ராசிக்காரங்க லக்கணக்காரங்க அந்த இடத்துல சூரியன் இருக்கு.
மேசம். ம்.
சூரியன் இருக்க பட்சத்துல அரசாங்க வேலையில இருந்தாங்கன்னா அதுல பிரச்சனை வர்றது, அப்பாவுக்கு பையனுக்கும் சண்டை வர்றது, கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது, பேச்சுவார்த்தைகள் தவறாக போகிறது, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, கவர்மெண்ட் இருந்து ஏதாவது நம்மளுக்கு இஷ்யூஸோ இல்லை நோட்டீஸோ இந்த மாதிரியான வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
அது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமான பாதிப்பு மற்ற ரெண்டு ராசி கம்பேர் பண்ணும்போது.
ம். ம்.
ஏன்னா ராசி அதிபதியே சூரியன்.
ம். ம்.
அப்போ என்னன்னா அவங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு.
ம். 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 அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, இப்ப இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா மேல கொஞ்சம் பற்றற்று இருந்த போது
சரி.
பெருசா தொந்தரவு இருக்காது.
ம். ஓ, ரொம்ப
அப்பா வேற ஊர்ல இருக்காரு, நான் வேற ஊர்ல இருக்கேன், நான் ஃபாரின்ல இருக்கிறேன், நான் யூகேல இருக்கேன், அப்பா இந்தியால இருக்காரு, இல்ல அப்பா வந்து திருப்பூர்ல இருக்கிறாரு, நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன், கொஞ்சம் பாக்குறது கம்மியா இருக்கிற பட்சத்துல தாக்கங்கள் குறையும்.
சிறப்பு. ஐயா அடுத்து சந்திரன் இருந்ததுன்னா.
சேம் அப்பாவுக்கு என்ன சொன்னா அது அப்படியே அம்மாக்கு.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ம்.
உணவுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். வார்த்தைகள் சொல்லு வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
அது வந்து தவறாக போகிறது, காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
தண்ணி சம்மந்தமான பிரச்சனைகள் வரும், மோட்டார் ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சந்திரன் இருக்கும் பொழுது வரும்.
அடுத்து செவ்வாய்ங்க ஐயா.
செவ்வாய் சகோதரர் லேண்டு சம்பந்தமான பிரச்சனை. மேக்சிமம் செவ்வாய் வந்து இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, இப்போ வீடு வாங்கணும் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தப்பான லேண்டு தப்பான வீடு வாங்குவாங்க. லேண்டு விற்கணும் வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்றுருவாங்க.
ம்.
அதில் ஒரு பிரச்சனையோட நான் எதிர்பார்த்தது இல்லாமல் கொஞ்சம் மன உளைச்சல் ஆகி விற்கிற மாதிரியான சூழல் வரும். அதுக்கப்புறம் சகோதரர் அவர்களுக்கு பிரதர் இருந்தால் அதில் அவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம், அதாவது சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
பல்லு சார்ந்த பிரச்சனைகள், பல்வலி இந்த மாதிரியானது, பல்லு பிடுங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே டென்டல் ஓரியன்டான இஷ்யூஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். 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 ஐயா அடுத்து குருங்கய்யா.
குரு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சிம்ம ராசி அங்கேயே குரு இருக்குன்னா சந்திரன் மனோகாரகன், குரு உயிர்காரகன், ரெண்டும் சேர்ந்து பாதிக்கப்படும் போது தான் அது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நல்லா சொன்னோம்னா மாலை போட்டுருங்க, கோயில்களுக்கு மாலை போடுங்க, கொஞ்சம் நீங்களே உங்களை கொஞ்சம் கட்டுப்பாடு படுத்திக்கங்க.
ம். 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 மாலை. ம்.
ஏன்னா நம்ம அது ஒரு வழி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளே கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் தாக்கங்கள் குறையும்.
எண்ணங்கள் கரெக்டாக இருக்கும்.
எண்ணங்களுக்கு வந்து நம்ம இன்ட்யூஷன் பவர் அதிகமாகுமே தவிர பட் ப்ரெஷர் நம்ம அது வந்து ஹெவியாக இருக்கும்.
ம். ம்.
ரெண்டு சைட்லேருந்து இறுக்கி பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
ம். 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 ம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்போ உங்களுக்கு அந்த இடத்துல சிம்ம ராசியா, மேச ராசியா, தனுசா, அந்த குருவோட டிகிரி பார்த்துங்க, இப்போ கேது டிகிரியும் பார்த்துங்க. அதை தாண்டுற வரைக்கும் நீங்கள் அனுபவிக்கிற ப்ரெஷர் உங்களுக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த காலகட்டங்களில் என்ன பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், கோயிலுக்கு ஒரு சேவைகள் செய்யணும். கோயிலுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது இன்னும் ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு போகலாம். குழந்தைகள் மூலியமா பிரச்சனை வருது. குழந்தைக்கு இப்போ அந்த ஜாதகக்காருக்கு இருக்கக்கூடிய ஆண் குழந்தைக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் சின்ன சின்னது, குழந்தை ஏதாவது ஸ்கூலில் பண்ணிட்டு வந்துடுறது, இல்லை சின்ன வயசாக இருந்துச்சுன்னா நலங்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்.
ம் ம்
பெரிய பணத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்.
ம்.
பெரிய பணம் கையாளும் பொழுது அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா சனி.
சனி, நான் இப்போ பார்க்குற மொத்த இதுலேயே சனி தான், சனியும் குருவும் தான் ரொம்ப மெயின். அது மொத்த பெரிய பணம் அதிலலாம் கை வைக்கும், ஜாதகரையும் கை வைக்கும் எல்லாம் சொன்னோம். சனி டோட்டலாக பிஸ்னஸ் லாஸு. வேலைக்கீழ இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை போகும். என்னடா நெகட்டிவாக சொல்லிருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இது கேது வந்து இருக்கிறதுனால இந்த பலன்களை நம்ம எப்படி கையாளணுங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்.
கண்டிப்பாக ஜாப் போகக்கூடிய சூழல் இருக்கும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக கையாளுங்க. டீப்ரமோட்டாக இருக்கும். ஸோ வேலையில் தொழிலில் ரொம்ப ரொம்ப கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கணும், அந்த சனியோட டிகிரி தாண்டுற வரைக்கும்.
ஐயா அடுத்து ராகுங்க ஐயா.
ராகு ஒன்றும் பெரிய பிரச்சனை பண்ணாது. கேது வந்து ராகு தொடரும்போது ஒரு விஷயம் வராது.
ம் ம்.
ராகு கேதுகள் அதுக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது.
சிறப்புங்க ஐயா. அடுத்து சுக்கிரன் ஐயா.
சுக்கிரன் மனைவியோட ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது வந்து மொபைல்ஸ் கீழே விழுந்து உடையும், லேப்டாப் பிரச்சனை வரும், வாஷிங் மிஷின் பிரச்சனை வரும். இந்த மாதிரி வீட்டு சம்மந்தமான எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மெயின் என்னென்னா மனைவி கிட்ட நம்ம வந்து அந்த காலகட்டங்கள் எப்போ பண்ணதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் கொஞ்சம் சுமாராக இருக்கிறது.
ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மெயினாக கார், வாகனங்கள் சார்ந்த டயர் பஞ்சர் ஆகிட்டே இருக்கிறது, ஏதாவது சின்ன சின்ன வேலை வச்சுட்டே இருக்கிறது.
ம் ம்
இந்த காலகட்டத்தில் புது கார் வாங்கக்கூடாது.
ம்.
அது கேது தாண்டுற வரைக்கும் பார்த்து முகூர்த்தம் பார்த்து வாங்கிக்கிறது சாலச்சிறந்தது.
ஐயா அடுத்து இறுதியா புதன்.
புதன் நண்பர்கள்கிட்ட பிரச்சனை.
ம்
கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சண்டை போட்டு அவர் பிரியணும், புரியுதுங்களா?
ம் ம்
திடீர்னு லவ் பண்ணலானுங்கிற எண்ணம் வரும் எங்கேஜில் இருக்கும்போது. அதுக்கான காரணம் புதன் தான். ஸோ அதோடைய தாக்கங்கள் திடீர்னு வரும். பட் அது போயிடும். அது எப்படி கோச்சாரம் போயிருமோ அதே மாதிரி அது கட்டாயிக்கும். டாக்குமெண்ட்ல பிரச்சனை வரும். நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புகிற மெசேஜ் இது இப்போ இல்லாமல் பின்னாடி வந்து ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பொதுவாக நண்பர்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். நண்பர்கள் சொல்கிறத கொஞ்சம் பார்த்து கவனித்து முதலீடு பண்ணுறதா இருக்கட்டும், பணம் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணினாலே போதுமான அளவுக்கு
ஏன்னா கருத்து வேறுபாடு கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஐயா.
டெஃபினட்டாக ஆகும் சொல்கிறேன்.
ம் ம்.
இப்போ நம்ம அதனால கரெக்டாக பேசிட்டு கரெக்டாக பண்ணிட்டு ஒரு ப்ராப்பர் பிஸ்னஸ் பண்ணால் கூட பார்ட்னர்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா கரெக்டாக இந்த ஒரு காலகட்டங்களில் அக்ரிமெண்ட் போட்டு என்ன இதுதான் பண்ணணும், இது பண்ணக்கூடாதுங்கிறத கரெக்டாக பேசி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
சிறப்புங்க ஐயா. அற்புதமாக சொன்னீங்க. இந்த தேவை பேசிட்டோம். இல்லை என்னன்னா கோச்சார ரீதியாக நம்ம கேட்கறது என்னன்னா ஒரு ரெமெடி, நம்ம நேயர்களுக்காக ஒரு ரெமெடி மட்டும் சொல்லுங்க ஐயா.
ரெமிடி ஃபர்ஸ்ட் நான் தான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு எந்த காரகத்து மேலே பிடிக்குதோ, ஏன்னா அதை அவங்க ஜாதகத்தை பார்த்தா தெரியும்.
ம் ம் ம்
இப்போ நம்ம எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ நம்மளுக்கு புதன் மேலே கேது இருக்கா, பெருமாள் போயிருங்க.
ம் ம் ம்
குரு மேலே இருக்கா, முருகர் போயிருங்க. சூரியன் சனியா சிவன் வழிபடுங்க. செவ்வாயா லட்சுமி நரசிம்மர் போயிருங்க. இந்த மாதிரி எந்த கிரகத்து மேல கேது வருதோ அந்த சார்ந்த பர்டிகுலர் கடவுளை வணங்கும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் குறையும்.
ம்.
இல்லை எனக்கு எதுவுமே இல்லைப்பா, எம்டியா இருக்கா, உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போ. வெறும் ராசி மட்டும்தான் இருக்கு, அங்கே கேது வருது, உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு இங்கே போயிட்டு வந்தால் நிம்மதின்னு எந்த கோயில் தோணாலும் போங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம்.
ம்.
குலதெய்வ வழிபாடு இல்லாமல் நம்ம எந்த கோயிலுக்கு போயும் பிரயோஜனம் இல்லை. அதனால குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சிறப்புங்கய்யா. ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த ராசிகள் போய் பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.